பிரியாணி ட்ரைனிங் வந்து நம்ம ஃப்ரீயா கொடுக்க போறோம் ஒரு 3 பேருக்கு. அது யார் தராங்கன்னு பாத்தீங்கன்னா கோல்டன் கிரைன் பிரீமியம் அந்த பிராண்டோட சென்னை டீலர் வந்து ஸ்ரீ பைரவ் ட்ரேடர்ஸ். அவங்க வந்து 3 பேருக்கு ட்ரைனிங் கொடுக்க சொல்லியிருந்தாங்கன்னு நம்ம இன்ஸ்டா, ஃபேஸ்புக், யூடியூப் மூணுத்துலயுமே வீடியோ போட்டிருந்தோம். எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஒரு 250 கமெண்ட்ஸ்க்கு மேலேயே வந்திருக்கு. அதை தனித்தனியா நான் வந்து இப்ப இது போட்டு வச்சிருக்கேன், பேர்லாம் எழுதி ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. இதுல என்ன நீங்க முக்கியமா கவனிக்கணும்னா, திடீர்னு நீங்க இப்ப செலக்ட் ஆகுறீங்க, அதாவது நீங்க கமெண்ட் கொடுத்துருக்கீங்க, செலக்ட் ஆகுறீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். நீங்க நாகூர் வந்து பிரியாணி கத்துக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்படிதான் வந்து நம்ம வீடியோஸ் பாக்குற எல்லாருமே வந்து நேரடியா வந்து தான் கத்துக்கிட்டு போறாங்க. வெளியே நீங்க ரூம் எடுத்து தங்கிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ட்ரைனிங் ஒரு 5 டேஸ் இருக்குங்க. இந்த 5 டேஸ் ட்ரைனிங் ஃபுல்லாவே கொடுக்க சொல்லியிருக்காங்க. நார்மலா இங்க வந்து பே பண்ணி கத்துக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன தரமோ அதே தான் இங்க செலக்ட் பண்றவங்களுக்கும் தரப்போறோம், சரிங்களா? ஸோ அந்த 5 டேஸ் நீங்க வெளியே ரூம் எடுத்து தங்குற மாதிரி இருக்கும். மார்னிங் 6 to 11:30 biryani நான் குக் பண்ணுவேன், என் கூட நீங்களும் வந்து குக் பண்ணுவேன். இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு ரெசிபி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் நீங்க வரவங்களை கண்டிப்பா நாங்க வீடியோ எடுத்து போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது இன்னொருத்தவங்க வந்து ஸ்பான்சர்ஷிப் தராங்க, அதை நாங்க அனௌன்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ வீடியோலயும் நீங்க வர மாதிரி இருக்கும். இந்த கண்டிஷன்ஸ் தான், மற்றபடி கண்டிஷன் சொல்ல முடியாது. இதுதான் நடைமுறையை நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம், இதுதான் உங்களுக்கும் பண்ணுவோம். ஸோ இதுல யார் யார் செலக்ட் ஆகுறீங்களோ அவங்களுக்கு என்னுடைய முன்கூட்டிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். யூடியூப்ல பாத்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ், அதுக்கும் தனியா எழுதியிருக்கோம். இன்ஸ்டாலையும் ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்திருக்கு, ஃபேஸ்புக்லயும் கொஞ்சம் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சுட்டோம். இதுல இருந்து ஒருத்தர் ஒருத்தரையா நான் செலக்ட் பண்ணி இப்ப அனௌன்ஸ் பண்ணிடுறேன். 24 மணி நேரத்துல நாங்க இந்த வீடியோ எப்போ உங்களுக்கு அப்லோட் ஆகுதோ, 13ஆம் தேதி அப்லோட் ஆகும். அப்ப இருந்து 24 மணி நேரம் நாங்க வெயிட் பண்ணுவோம். நீங்க ரிப்ளை பண்றீங்களான்னு உங்க நம்பரோட ரிப்ளை பண்ணுங்க. அல்லது நீங்க தான் செலக்ட் ஆயிருக்கீங்கன்னா உங்க மெசேஜை போட்டுட்டு என்னுடைய நம்பர் கேளுங்க, என்னுடைய நம்பரை தரேன். நீங்க என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி வர முடியும் முடியாதுங்கிறத இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நம்ம அடுத்து ஒருவேளை நீங்க வந்துட்டீங்கன்னா நீங்களே கண்டிப்பா வந்துடலாம். உங்களால வர முடியலன்னா அடுத்து உங்களுக்காச்சும் அந்த வாய்ப்பை தரலாம். அதுக்கு நாங்க 24 மணி நேரம் வெயிட் பண்றோம் உங்களுடைய ரிப்ளைக்காக. ஓகேங்களா? இப்ப யாரு இதுல செலக்ட் ஆகுறீங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து யூடியூப்ல ஒரு 10 பேர் வருவாங்க, அதுல ஒருத்தரை செலக்ட் பண்ணிடலாம்னு நினைச்சேன். கிட்டத்தட்ட 100 பேருக்கு கமெண்ட் பண்ணிருக்கீங்க. ஸோ இதை வந்து என் பொண்ணை எடுக்க சொல்றேன். இதுல ஒன்று எடுமா, நல்ல சாமி வேண்டி நல்ல நல்ல சீட்டா எடுமா. மேல இருந்தே எடுத்துட்டாங்க. ஓகே, thank you. யாரு? ஹை கில்லர். உங்களுடைய இவர் வந்து பேரு எழுதல, நானும் ட்ரைனிங் வர விருப்பப்படுறேன் அப்படின்னு இருந்துச்சு. ஹை கில்லர் எம்எஸ் பாப்ஸ் PAPS இந்த ஐடி. இவங்க யாருங்கிறத நீங்களே என்ன பண்ணுங்க, இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் உங்களுக்கு டைம் இருக்கு. இது 13ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் இந்த வீடியோ. அப்ப இருந்து நீங்க 24 மணி நேரத்துக்குள்ள ரிப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இவர் பேர் கூட இல்லை, அதனால ஐடி எழுதி வச்சிருக்காங்க. யூடியூப், இன்ஸ்டாகிராம்லங்க. அடுத்தது இன்ஸ்டாகிராம்ல இதுல வந்து என் சன் எடுக்க சொல்றேன். வாங்க மகாபிரபு, இதுல ஏதாச்சும் ஒண்ணு செலக்ட் பண்ணுங்க.
பண்றேன்.
வேண்டிட்டு பண்றியா? நீ எக்ஸாம் எழுத போற, எடுறா ஒண்ணு. ஓவர் ஆக்ட் பண்றான் அவன். விடு. இப்போ செக் பண்ணுவோம். அந்தோனி பிட் ஆண்டனி சாய் சங்கர். இந்த பேர் பாத்தீங்க, இப்படிதான் அந்த ஐடியில இருக்கு. இன்ஸ்டால இவர் தான் செலக்ட் ஆயிருக்காரு. ஆண்டனி பிட் சாய் சங்கர் அப்படிங்கிற ஐடியில இருந்து. ஃபேஸ்புக்ல நல்ல கம்மியான கமெண்ட்ஸ் தான் வந்திருக்கு. என்னன்னா ஒருத்தவங்களே நாலஞ்சு முறை பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பேர் தான் போட்டிருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு இருக்கு. நான் இதுல இருந்து ஒரு சீட்டை எடுத்துட்டேன். இப்போ ஓபன் பண்ணி காட்டுறேன். இளங்கோவன் அப்படிதானே? உங்க பேரு ஐடியில என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதியிருக்காங்க. பாவம் நிறைய பேர் நம்பர்லாம் எழுதிருந்தாங்க, அதெல்லாம் யாரும் இல்ல. இளங்கோவன் இந்த பேருங்க. நீங்க வந்து ஃபேஸ்புக்ல செலக்ட் ஆயிருக்கீங்க சார். நீங்க இந்த வீடியோ பாத்தீங்கன்னா கண்டிப்பா ரிப்ளை பண்ணுங்க. கேஸ் நீங்க வரல, என்ன கான்டாக்ட் பண்ணலன்னா நான் என்னோட ஓன் சாய்ஸ்ல 3 பேரை கூப்பிடுறேன். ஓகேங்களா? ஏன்னா வேற வழியில திருப்பி திருப்பி இப்படியே குலுக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ உங்க 3 பேரும் தயவு செய்து 24 மணி நேரத்துக்குள்ள என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் சொன்ன கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்குங்க. நீங்க வந்தீங்கன்னா உங்களை கண்டிப்பா பிரியாணி ட்ரைன் பண்ணி நான் அனுப்புறதுக்கு முயற்சி பண்றேங்க. இதுதான் இந்த வீடியோ. கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு ஷார்ட்ஸ்ல நம்ம கண்டிப்பா சந்திக்கலாங்க. தேங்க்யூங்க. Thank you so much for வாட்சிங். பை.